வீட்டை வேலை பார்த்ததுக்கே நமக்கு இந்த நிலமைனா அடுத்த வீட்டில் போய் பார்க்குற பெண்கள் நிலமெல்லாம் என்ன ஆகும்னு சொல்லுங்கள். ஒன்றரை ஸ்பூன் போட்டுப்போம், அப்போ தான் தலை சுற்று சீக்கிரம் நிற்கும். எனக்கு பயங்கர தலை சுற்றுது, நல்லா ஆரஞ்சு கலர் ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது ஏதோ லெமன் பொடியாக எங்கள் பையன் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தார். எப்போ எப்போ மம்மி உங்களுக்கு தலை சுற்றுதோ இப்படி ஒரு கிளாஸ் தண்ணியில் கலக்கி கொடுங்கன்னு சொன்னார். அதனால் அதையும் போட்டுக்கிறேன் கொஞ்சம். ஏன்னா எனக்கு உங்கள்கிட்ட பேசவே முடியல. அதுதாங்க என் வீட்டு வேலை இன்றைக்கி ஆரம்பித்து கடைசியாக ஃபைனலில் தலை சுற்றுல போய் ஜூஸில் வந்து நல்லா ஒரு ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி இருக்குது. கொஞ்சம் இனிப்பு போட்டுருக்கலாம் போல். உப்பு ஜாடியெலாம் நம்ம மசாலா கையோட, எண்ணெய் கையோட, ஈர கையோட பிடிச்சி பிடிச்சி அதுவுமே அவ்வளவும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது. இதையும் க்ளீன் பண்ணிடலாம். Hello friends, back to Bhavani lifestyle. வீட்டு வேலைலாம் முடிஞ்சிட்டாப்பா. எனக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மொபைலை நோட்டலான்னு பார்க்கும் போத டக்குன்னு மேலே அப்படி பே ஃபோனை பார்த்துட்டு பார்த்தா வீடு முழுக்கும் மேலே வந்து தூசி. தூசினா அந்த இது சொல்லுவாங்கள்ல, ஒற்றை. போன வாரம்தான் எல்லாம் ஒற்றையும் க்ளீன் பண்ணேன், ஃபேனும் க்ளீன் பண்ணேன். இப்போ பாருங்கள், நம்ம எங்கே உட்கார முடியும்? அப்பா இன்னைக்கு ஜாலி தான், நமக்கு வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி மேலே பார்த்தது குத்தமாக போச்சு. உங்களுக்கு கிளியராக தெரியுதா தெரியல, நான் சும்மா தற்செயலே பார்த்தேன். ஃபேனில் குறனில் பாருங்கள், போன வாரம் தான் ஒற்றை அடித்து ஃபேனெல்லாம் துடைச்சேன். எங்கெங்கே பெண்களுக்கு ரெஸ்ட்டு ஓய்வு எதுவும் கிடையாது. அது வீட்டில் இருக்கிற அன்னைக்கு எங்கேருந்து தான் வேலை மழை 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 மழைன்னு வந்துருமோ. இப்போ ஒற்றை குச்சியும் விளக்கு மாற்று கையில் எடுத்தாச்சு. அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலைக்கும் போயிட்டு வந்து எனக்கு கிடைக்கிற நேரத்தில் ரெஸ்ட் எடுக்காமல் இப்படி வந்து நான் வேலை செய்வேன். எனக்கு அது வீடு கொஞ்சம் கூட டஸ்ட்டாக இருந்தால் பிடிக்காது. இத்தனைக்கும் பாருங்கள் மூடி இருக்கும், இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டில் ஆள் இல்லை இருந்துமே எங்கேருந்து தான் இவ்வளோ தூசி வருது தெரியும். என் வீடு இருபத்தி நாலு மணி நேரம் பூட்டி தான் கிடக்கு. அப்போ எங்கேருந்து இவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இப்போது நம்ம கிராமம் பக்கத்துலனா வயல் தோட்டம் இருக்குன்னு சொல்லலாம். இங்கே நாலா பக்கமும் வீடை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ எங்கேருந்து இவ்வளோ டஸ்ட் வருது? எல்லாமே போன வாரம் தான் எல்லாம் ஒற்றை அடித்து க்ளீன் பண்ணேன். இவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், நேற்று நைட்டில் சாப்பிட்டுட்டு அவ்வளோ நான் க்ளீன் பண்ணேன். தூசியை பார்த்தீங்களா எப்படி வருது என்ன வருது தெரியல. அப்போ அப்போ நேரம் கிடைக்கும் போது நான் க்ளீன் பண்ணியே என் வீடு இந்த நிலமையில இருக்குது சொல்லுங்கள். உன்னை எனக்கு ஒரு ஆசை, வேலைக்கெல்லாம் போகாமல் வீட்டையே பார்த்து வீட்டிலையே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு. ஆனால் என்ன செய்ய, இந்த டேபிளெல்லாம் இவ்வளோ டஸ்ட்டு எங்கேருந்துப்பா வரும்? இப்போ பாருங்கள், இந்த ஸ்பீக்கர் மேலே நான் வாரத்தில் ஒரு நாள் அவ்வளோ டீப் க்ளீன் பண்ணுவேன் பாருங்கள். ஏங்க தெரியுதுங்களா? இப்படி டஸ்ட்டு சேருது பாருங்கள். மூடி இருக்க வீட்டில் இவ்வளோ டஸ்ட்டு. இந்த டிவி இருக்குன்னு தான் பேர். ஒரு நாள் டிவியை நாங்கள் போட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. பல வருஷமாக அந்த மொபைல் வந்ததுலேருந்து டிவி சும்மா ஒரு ஷோ பீஸாக தான் வச்சுருக்கேன். அதில் இவ்வளோ நீங்கள் பாருங்கள், தெரியுதுங்களா? எங்கே இருந்துட்டா சாமி இவ்வளோ குப்பை வருது, இவ்வளோ டஸ்ட்டு வருதுன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்கப்பா.
இப்போ ஓரளவுக்கு தொட க்ளீன் பண்ணிட்டேன். அந்த வாஷிங் மிஷின் பாருங்கள், நேற்று தான் துணி துவைச்சிட்டு அவ்வளோ க்ளீன் பண்ணேன். இப்படி குப்பை வருது பாருங்கள், இவ்வளோ டஸ்ட் வருது பாருங்கள். நான் நினைக்கிறேன் இந்த இந்த பேஸ் வந்து ஓப்பனாக இருக்கனால இங்கேருந்து அவ்வளோ டஸ்ட் வரும் போல். கடவுளே, நான் மட்டும் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தோன்னு என் வீடு அப்படியே ஜொலி ஜொலிக்கு மின்னும். நம்மள்ட்ட அந்தளவு வசதியாக இருக்க ஒரு வேலைக்கு ஆளை போட்டு நம்ம வேலை பார்க்க நமக்கே கஞ்சிக்கு லாட்ரி கையில் பேட்டரின்னு இருக்கும்போது நம்ம என்னத்தை செய்ய சொல்லுங்கள். அது எனக்கெல்லாம் சோதனைக்கு வீட்டில் இருக்கிற அன்னைக்கு மூச்சு விடவும் நேரம் இருக்காது. இப்போ தொடச்சிருக்கேன்னா ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பாருங்கள், அவ்வளோ டஸ்ட் வந்துடும். நான் என் வீட்டு கேஸை காலையில் சமையல் முடிஞ்சோடனே டீப் க்ளீன் பண்ணுவேன், நைட்டில் சமையல் பண்ணி டீப் க்ளீன் பண்ணுவேன். இருந்துமே இதெல்லாம் ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து இப்படி நமக்கு டஸ்ட் வருது. ஒன்று இந்த இடத்த நான் கிச்சனுக்கு எப்போ எப்போ வரணும் அவ்வளவும் டீப் க்ளீன் பண்ணுவேன். இவ்வளோ சேஞ்சுமே நமக்கு டஸ்ட்டு எங்கேருந்துதான் சாமி வருதுன்னு யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் மட்டும் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் வீடு அப்படியே ஜொலிக்கும். இந்த பக்கத்தில் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி தட்டி வச்சுருக்கேன். நான் தான் தட்டினேன். எதுக்கு தட்டினேன்னா இந்த சிலிண்டர் கீழே வச்சுருக்கேன், அதுலேருந்து வந்து கரப்பாம்பூச்சி வருது. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க இப்படி மஞ்சள் பொடி தட்டி வச்சுட்டு அதுலேருந்து கரப்பாம்பூச்சி வராது. அதனால் முந்தா நேற்று கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி தட்டி வச்சேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக இப்போ கேஸ் பக்கத்தில் கரப்பாம்பூச்சி வர மாட்டேக்கு. இது இப்போ நேற்று ரெண்டு நாள் ஆகுது தட்டி, ரெண்டு நாள் கழிச்சு க்ளீன் பண்ணிட்டு வேறு தட்டிடணும். இந்த எண்ணெய் டப்பா நம்ம சமையல் பண்ணும்போது நம்ம கையில் ஆயில் இருக்கும், மசாலா இருக்கும், அப்படி பிடிச்சி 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 அந்த கார்னர் எல்லாம் வந்து டஸ்ட் நிறைஞ்சு போயிருப்பாருங்க. வேலை பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டாயிருவோம், ஆனால் அந்த டஸ்ட் வந்து டயர்டாகாது. இப்போ பாருங்கள், முந்தா நேற்று தான் அவ்வளோ நான் மிக்சி வந்து நல்லா ஈர துணி சருப்பு துணி வச்சு நான் துடைச்சேன் பார்த்தீங்களா, அவ்வளோ வந்து இப்போ டஸ்ட்டாக இருக்குது. இதையும் க்ளீன் பண்ணிடலாம். ஒன்று இதெல்லாம் எப்படின்னா நான் சம்டைம் வந்து மசாலா அரைக்கும் போதே தண்ணி வடிஞ்சு விடும். இது வந்து இப்போ ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரத்தில் இவ்வளோ டஸ்ட் சேர்ந்துட்டு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, எங்கேருந்துடா சாமி இவ்வளோ வருது மைக்ரோவன் மேலே பார்த்தீங்களா. இப்போ கிரைண்டரில் நேற்று தான் மாவு அரைச்சேன், அரைச்சிட்டு நேற்று நைட்டில் எடுத்து வச்சேன். இங்கே இருங்க, என்னடா சோதனை, பொல்யூஷன் நிறைஞ்ச உலகத்தில் இருக்கும். நான் நினைக்கிறேன் இந்த ஜாமான் மேலெல்லாம் இவ்வளோ டஸ்ட் வருது, அப்போ நம்ம வாய்க்குள்ளேயும் நம்ம மூக்குக்குள்ளேயும் எவ்வளோ டஸ்ட்டு போகும். நம்ம அதெல்லாம் சுவாசிச்சுக்கிட்டு பின்ன எங்கேருந்து நமக்கு நோய் வராதுன்னு சொல்லுங்கள். இந்த அளவு நமக்கு இப்போ நமக்கு இது தெரியுது, வெளியே தூசி இருக்குன்னு க்ளீன் பண்ணிடுவோம். நம்ம வயிற்றுக்குள்ளே மூக்குக்குள்ளே போகிற தூசியை யார் க்ளீன் பண்ணுவாங்க? அதுதான் நமக்கு ஆஸ்மா அந்த நோய் இந்த நோயின்னு வருது. என்ன செய்ய? இப்போ பாருங்க, இன்றைக்கி க்ளீன் பண்ணுறேன். உங்கள்கிட்ட நான் நாளைக்கு எனக்கு பதிவு கிடைக்காது, நேரம் கிடைக்காது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பை சேர்ந்துரும். நம்மளாம் பொல்யூஷன் நிறைஞ்ச உலகம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இதில் துணி லேசாக ஈரம் பண்ணிக்கலாம். மசாலாலாம் வடிஞ்சு வடிஞ்சு காஞ்சி போயிருக்கு. என் வீட்டுக்கார் ஊரில் உள்ள மிக்சர்லாம் தொடச்சி ரிப்பேருக்கு வர்ற மிக்சர்லாம் மாங்கு மாங்கு மாங்குன்னு போட்டு சர்ப்பு தண்ணி துடைப்பார். நம்ம வீட்டு பொருளை கை வைக்கிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் சாரி அவன் சொல்லிட்டான், அவருக்கு கொஞ்சம் கஷ்டம். இது பாருங்க, ஒரு நல்ல சூப்பரான கேஸ் துடைக்கிறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் வாங்கியிருந்தோம். இது வந்து இந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா வந்து யூஸ் ஆகும். நல்லா இப்போ பாருங்கள், இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து இதை அடித்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இதை பார்த்துக்க, இந்த பக்கத்தில் அப்படி கரை வந்து இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம துடைச்சிடலாம். இந்த பம்பில் ஒழுங்காக ப்ரைஸ் அப்போ ஸ்ப்ரே வரல, நான் துணியில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் இப்படி. இப்போ பாருங்கள், நம்ம மிக்சர் பாருங்கள், அப்படியே ஜொலிக்கும் பாருங்கள். இப்போ தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு இது வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. அமுக்கும் போதே இதுலேருந்து ஸ்ப்ரே ஆக மாட்டேங்குது. அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் நான் வேலை ஃபுல்லாக அந்த மசாலா கைப்பட்டு பட்டு இதற்கு இத்தனைக்கும் அடிக்கடி க்ளீன் பண்ணுற மிக்சரே இப்படி இருக்குது. இந்த சொல்யூஷன் வாங்கி பல வருஷம் ஆனாலுமே நல்லா வேலை செய்யுதுங்க. என் வீட்டு மிக்சி இந்த அளவுக்கு வம்பாகுதுன்னா, என் வீட்டுக்காரர் இருக்க பழம் எதனா கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அது ஒரு கிலோ சீனி அள்ளி தட்டி ஒரு ரெண்டு லிட்டர் பாலை ஊற்றி அரைப்பாரா, அரைக்கும் போதெல்லாம் வடியும். அந்த ஈரத்தில் தெரியறதுல காஞ்சி பின்னாடி அப்படியே இருக்கு. இப்போ பாருங்கள், நான் மிக்சி எப்படி ஜொலிக்குதே, ஜொலி ஜொலி ஜொலிக்குதே. அதே லிக்விட் வச்சு நம்ம கேஸ் எப்படி துடைச்சிடலாம். இதுலேருந்து ஆயிலெலாம் பட்டிருந்தாலுமே நல்லா க்ளீன் ஆகும். இது ஆக்சுவலி இது கேஸ் க்ளீன் பண்ணுற ஒரு லிக்விட் தான். வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது. டஸ்ட் அப்படியே விட்டுட்டா என்ன ஆகுது, குட்டி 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 எறும்பு வந்துடுது. எங்கேருந்து வருதுன்னு எனக்கும் தெரியல. உப்பு ஜாடிலாம் நம்ம மசாலா கையோட எண்ணெய் கையோட ஈர கையோட பிடிச்சி பிடிச்சி அதுவுமே அவ்வளவும் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது. இதையும் க்ளீன் பண்ணிடலாம். ஏ தெரியாத தூசிங்க வீட்டில் எக்கச்சக்க இருக்குங்க. இங்கே பாருங்கள், கரப்பாம்பூச்சி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு பாருங்கள். நான் கஷ்டப்பட்டு வீடு வாங்கி லோன் கட்ட முடியாமல் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த கரப்பாம்பூச்சி வேறு இங்கே வந்து என்கிட்ட கேம்ப் பர்மிஷன் இல்லாமல் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்ய, இவங்களெல்லாம் கரப்பாம்பூச்சி கேட்கறக்கு ஆள் இல்லாமல் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன்னா நாளைக்கு பாருங்கள். நான் யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க கிச்சனை பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு சூப்பராக வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்போ பாருங்கள், எப்படி இருந்தானா இப்படி இருந்தால் சூப்பராக க்ளீன் ஆகிட்டு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா அந்த அளவு டஸ்ட் சேர்ந்துடும். நம்ம அந்த சின்ன சின்ன குப்பையை வந்து கவனிக்காமல் விடுறனால தான் வீட்டுக்குள்ளே கரப்பாம்பூச்சி வருது போல். இந்த வயரையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன்னா கரப்பாம்பூச்சிலாம் வர்றது சான்ஸ் குறைஞ்சிரும். க்ளீன் பண்ணி வயரையும் இப்படி சுற்றியாச்சு. இப்போ எனக்கு சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அவனில் எண்ணெய் கை மசாலா கை பட்டு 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 அது கரை மாதிரியே ஆயிட்டு. அது என் வீட்டுக்காருக்கு க எனக்கு கண்ணுக்கு தெரியாத தூசியெல்லாம் அவளுக்கு தெரியும். ஆனால் சொல்லுவார், இதில் தூசி இருக்குது க்ளீன் பண்ணலை, ஆனால் செய்ய மாட்டார்.
நம்ம தான் செய்யணும் நம்ம வீட்டு வேலையை. வேலைக்கும் போகணும், சோத்தையும் போகணும், வீட்டையும் க்ளீன் பண்ணணும். இது வேறு இடத்தடச்சிட்டு இருக்கு. ஒரு நாள் இதில் வீடியோ எடுக்குது எடுத்ததுல இது உடஞ்சிட்டு இந்த பக்கம் மாட்ட முடியல. இருந்தாலும் பிள்ளைங்க ஆசையாக வாங்கி கொடுத்ததை அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். என்ன மாதிரி இதுவும் இந்த ஓரத்தில் ஒரு இடத்துல இருக்கட்டும். இப்போ மெயினாக இங்கே வாங்க. இங்கே நான் போன வாரம் தான் க்ளீன் பண்ணேன். இதுக்குள்ளே இருக்கே ஒரு டஸ்ட்டு. இதெல்லாம் இப்படி மூடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி நாலு மணி நேரம் இப்படி தான் மூடி இருக்கும். ஆனால் குப்பை எங்கேருந்து வருது என்ன வருது ஒன்றும் தெரியல. அதனால் உக்காமாக்கா இன்றைக்கி இவங்களையும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி இந்த ஒத்த வேலை சேர்க்கல கிட்னியெல்லாம் வாயில் வந்துடும் போல். இந்த மும்பையில் சில பெண்கள் வீட்டு வேலைக்கு போகிறாங்க தெரியுமா? அந்த பெண்கள்லாம் பாவம். எங்கள் கடை பக்கத்தில் சொல்லுவாங்க, எட்டு வீட்டு வேலை பார்த்தேன், பத்து வீட்டு வேலை பார்க்குறேன், மாதம் நான் இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறேன், மாதம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறேன்னு. அவங்களும் உண்மையில பாவம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா கரப்பாம்பூச்சி அவ்வளோ இங்கே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இதை இப்போ நான் அடித்து பத்து நாளுமே வீட்டுக்குள்ளே கட்டிலு கீழேயும் பீரோ கீழே உட்காந்துரும். என்ன செய்யட்டும் சொன்னால, வீட்டை வாங்கி நான் லோனு கட்ட முடியாமல் சீரழிஞ்சு போயிருக்கேன். இந்த காக்ரோச் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இந்த காக்ரோச் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன் நம்மகிட்ட. இத்தனைக்கு நான் போன வாரம் தான் டீப் க்ளீன் பண்ணேன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வீடு கொஞ்சமும் நீட்டாக இல்லைன்னு வச்சுக்கலாம் பயங்கர கோவம் வரும். என்னதான் எனக்கு உடம்பு முடியலனாலும் வீட்டை நான் எப்போவுமே சுத்தமாக வைக்கணும்னு ஆசைப்படுவேன். இதை மொத்தமாக வெளியே அள்ளி போட்டுன்னு வச்சுக்கிங்களேன், வாரி கட்டுறதுக்கு நமக்கு சங்கடமாக ஆயிரும். ஆண்டவனே, காக்ரோச் காக்ரோச் எங்க பாருங்க ஆண்டவனே கடவுளே, இவ்வளோ தூசி. எனக்கு இந்த காக்ரோச் ஸ்ப்ரே வாங்கி அடிக்கலாம், செத்துரும். ஆனால் என்ன பயனா, எங்கள் விஸ்கி இப்படி உட்காந்துருக்காளோ அவள் எங்கன்னா கொண்டு வாயை வச்சு செத்து கித்து போயிடுவாலும் அது வேற பயம். யாருக்குன்னே என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, இப்படி சீரழிகிறேன். இன்னும் நம்ம பாவத்தை சம்பாதிக்கணுமா? இருந்துட்டு போட்டோம் காக்ரோச் நம்ம கூட. நான் அதை அப்படியே அப்பப்போ க்ளீன் பண்ணுறேன். பார்த்தீங்களா காக்ரோச் பார்த்தீங்களா? இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. ஆனால் நாங்கள் ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம், இங்கே போய் உள்ளே வைப்போம். ஏன்னா ஐஸ் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை. விளக்கு மாற்றை கொண்டு அடிக்கும் போது அந்த காக்ரோச் சுருண்டு உட்காந்துக்குது. கழுத இப்போ ஆக மொத்தம் இவ்வளோ குப்பை எடுத்தாச்சு. இனி மீண்டும் பாதியை க்ளீன் பண்ணி அந்த பக்கம் ஒதுக்கியாச்சு. இனி இதெல்லாம் தூக்கி உள்ளே போடணும். இந்த ஊரில் சப்பு சவரெலாம் சேர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக காக்ரோச் குடும்பம் நடத்திடுவோம். இங்கே வச்சிடலாம். இதெல்லாம் எதுக்கு தூரம் போட மாட்டேன், சில நேரம் தே தேவைப்படும். வச்சுக்கலாம். நான் டஸ்ட்டு வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு ப பணம் கொடுத்துலாம் பை வாங்க மாட்டேன். இந்த மாதிரி டிமார்ட் பையெல்லாம் சேர்த்து வச்சு குப்பை கட்டுறதுக்காகவும் வச்சுருப்பேன். இதெல்லாம் இதுக்குள்ளே வச்சாச்சு. இதை தூக்கி இந்த பக்கம் போட்டுருவோம். முடியலடா சாமி. டப்பாக்குள்ளே டப்பாவும் போட்டுருவோம். இப்போ இதுக்குள்ளே இதை போட்டுருவோம். சின்ன முடியை போட்டுருவோம். பின்ன பெரிய முடியை போட்டுருவோம். பின்ன இந்த முடியை போட்டுருவோம். ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டனால நமக்கு இடம் ரொம்ப சேவ் ஆயிரும். இதை தூக்கி இதுக்கு மேலே போட்டுருவோம்.
சட்டிக்குள்ளே வச்சு இதை இங்கே வச்சுருவோம். இது ரெண்டு நாள் தான். ரெண்டு நாள் கழித்து பார்த்தா மீண்டும் குப்பை சேர்ந்துரும். வாரத்தில் இதுக்குள்ளே இவ்வளோ குப்பை சொல்லுங்கள். மூடின வீட்டுக்குள்ளே மூடி இருக்க அலமாரிக்குள்ளே இவ்வளோ குப்பை வருது. இதை அப்படியே அடைச்சிடலாம். இப்போ இந்த பக்கத்தில் அடுத்த வாரம் தான் க்ளீன் பண்ண எனக்கு தலை சுற்றுது. பெருக்கிட்டு மோப்பை போட்டால் கொஞ்சம் வேலை முடிஞ்ச மாதிரி ஆகும். லேசாக அந்த பினாயில் அப்படி துடிச்சிட்டு மோப்பை போட்டு விட்டுனா காக்ரோச் கொஞ்சம் வராது. முடியலடா சாமி. பின்னையும் என் வீட்டுக்காரர் கேட்காரு, வாரத்தில் நாள் வீட்டில் நீ இன்னத்தை கிடிக்கேன்னு என்கிட்ட கேட்காரு. இப்போ குடு குடு குடுன்னு ஓடி கீழே போய் இந்த குளுக்கொண்டி வாங்கிட்டு வந்துட்டேன். பயங்கர தலை சுற்று, பேசவும் முடியல. இந்த வேலை பார்த்ததுக்கு இந்த தலை சுற்று. இதை ரெண்டு கிளாஸ் கரைச்சி குடித்தாதான் இதை தூக்கி இங்கே வச்சுருவோம். அப்பா அதை குடிக்கிறேன்னு இதை குடிக்கிறேன்னு அதை குடிக்கிறேன்னு செத்துக்கித்து போயிருவேன். பெருசாக வீட்டை வேலை பார்த்ததுக்கே நமக்கு இந்த நிலமைனா அடுத்த வீட்டில் போய் பார்க்குற பெண்கள் நிலமெல்லாம் என்ன ஆகும்னு சொல்லுங்கள். ஒன்றரை ஸ்பூன் போட்டுப்போம். அப்போ தான் தலை சுற்று சீக்கிரம் நிற்கும். எனக்கு பயங்கர தலை சுற்றுது. நல்லா ஆரஞ்சு கலர் ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது ஏதோ லெமன் பொடியாக எங்கள் பையன் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தார். எப்போ எப்போ மம்மி உங்களுக்கு தலை சுற்றுதோ இப்படி ஒரு கிளாஸ் தண்ணியில் கலக்கி கொடுங்கன்னு சொன்னார். அதனால் அதையும் போட்டுக்கிறேன் கொஞ்சம். ஏன்னா எனக்கு உங்கள்கிட்ட பேசவே முடியல. ஏதோ லெமன் பொடியாக எனர்ஜி ட்ரிங்காக ஒரு பேக்கெட் குடித்தா நமக்கு வந்து எனர்ஜிக்காக இருக்குன்னு சொன்னார். இதை வந்து இப்போ அடிக்கடி நான் இதை எடுத்துக்கிறேன். அடிக்கடினா எப்போ எப்போ எனக்கு தலை சுற்று ரொம்ப இருக்கோ அந்த நேரத்தை எடுத்துக்கிறேன். லாஸ்ட் டைமே டாக்டர் போகும்போது சொன்னார், ரொம்ப ஸ்ட்ரென்த் எடுக்கக்கூடாது, ரொம்ப கடினமான வேலைலாம் பார்க்கக்கூடாது. இப்போ நான் ஒரு கடினமான வேலையும் பார்க்கல. நம்ம ஒரு வீட்டு வேலை பார்க்குறதுக்கே நமக்கு இந்த நிலமைனா பாவம் இந்த வீட்டு வேலை பார்க்குற அம்மா பெண்கள் நிலமைலாம் என்னன்னு சொல்லுங்கள். இதுக்கு சீனிலாம் ஒன்றும் போடலைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். எப்போவுமே உங்களுக்குமே இப்படி தலை சுற்று வந்துட்டுனா இந்த மாதிரி பொடிலாம் வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு ஸ்பூன் சீனியும் ஒரு பிஞ்சு உப்பும் போட்டு கலக்கி குடித்தாலும் உடனே வந்து தலை சுற்று கேட்கும். எனக்கு நிற்க முடியல, எங்கன்னா ஒரு முக்கை பார்த்து உக்காந்துடுறோம். தாங்க என் வீட்டு வேலை இன்றைக்கி ஆரம்பித்து கடைசியாக ஃபைனலில் தலை சுற்றுல போய் ஜூஸில் வந்து நல்லா ஒரு ஆரஞ்சு ஜூஸ் மாதிரி இருக்குது. கொஞ்சம் இனிப்பு போட்டிருக்கலாம் போல், குடிக்கிற மாதிரி இருக்குது. தப்பு பண்ணிட்டு ஐஸ் வாட்டரில் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். நான் இதை இப்போ டேஸ்ட்டுக்காக குடிக்கல, மருந்து மாதிரி குடிக்க. இந்த சீனி கரைய இப்போ ஒரு மாதம் ஆகும் போல். போட்ட சீனி அப்படியே கிடக்கு. சீனி போட்டது கொஞ்சம் நல்லாயிருக்கு. நமக்கு இப்போ வயசு ஏறிக்கிட்டே இருக்குல்ல, அதுதான். நமக்கு இல்லைங்க, எனக்கு இந்த ஒரு சின்ன வேலை பார்க்கறக்குள்ள இவ்வளோ டயர்ட் ஆகிட்டேனே சாமி. நீங்களும் என்ன மாதிரி தான் டயர்ட் ஆகிட்டீங்களா சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்குமே இப்படி தலை சுற்று வந்தால் ஒரு லெமன் புழிஞ்சிக்கங்க. லெமன் இல்லை வெறும் சீனியும் உப்பையும் கலக்கி குடிங்க, உடனே நமக்கு எனர்ஜி வந்துடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எத்தோடு முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா, நான் வீட்டிலே இருந்தாலும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருந்தேன். வாரத்தில் ஒரு நாள் மொத்த வேலையை இழுத்து போடும்போது கண்டிப்பாக நான் டயர்டாயிருந்து மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய்.